Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு யம்மியான டிஷ் பார்க்க போகிறோங்க. அதாவது chicken வச்சு மண் சட்டியில் எப்படி ஒரு கறி பண்ணுறது அப்படின்னு, அதாவது chicken satti curry ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் சாப்பிட்டது இல்லைன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு யம்மியான டிஷ்ஷை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா லேசாக சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்பைசஸ் ஐட்டங்களான பட்டை, 3 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ஒரு 3/4 கிலோ அளவுக்கு chicken சமைக்கிறதுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா தேங்காயை துருவிட்டு சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் சின்ன சின்னதாக பல்லு பல்லாவும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். துருவிட்டு சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா வந்து வதங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நல்லா வந்து அந்த வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நான் பொறுமையாக இந்த மாதிரி வதக்கிக்கிறேன். அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிச்சிடாது, ஏன்னா நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக வதக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுவும் வதங்கிருச்சு அப்படின்னா நம்ம இதுலேயே வந்து நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு மசாலாவும் ஆட் பண்ணிக்க போகிறோம். இது ரொம்ப ஒரு யம்மியான ஒரு டிஷ்ஷாக இருக்குங்க. இது வந்து சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கூடவும், இட்லி தோசை கூடவும் சாப்பிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு விருப்பம் போல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பூவோட மற்ற விஷயங்கள் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம மசாலாவும் சேர்த்து நல்லா வந்து ஒன்றா வந்து செட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம அடுப்பு கொஞ்ச நேரம் ஆன் பண்ணிவிட்டு இந்த மசாலா ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். இப்போ சூட்லேயே கலந்து விட்டோம்னா நல்லா வந்து ஈக்குவல் ஆகிடும். இப்போ நல்லா ஆற வச்சுக்கலாம். அது ஆறிட்டுருக்க டைங்களில் நம்ம இப்போ chicken satti curry பண்ணுறதுக்கு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். எண்ணெய் நீங்கள் யூஸ்வலாக ரீஃபண்ட் ஆயிலா இல்லை நல்லெண்ணெயா தேங்காய் எண்ணெய் இதில் சமைச்சாலும் சமைச்சிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம மண் சட்டியில் பண்ணுறதுனால டக்கு டக்குன்னு ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து சீக்கிரமே நல்லா ஹீட் ஆகும் அப்படிங்கிறதுனால சீக்கிரமே வந்து நமக்கு சோம்பு சேர்த்த உடனே வெங்காயத்தை சேர்த்துருங்க. அது நல்லா பொரிஞ்சிரும். நார்மல் பாத்திரத்தில் சேர்க்குறத விட மண் சட்டியில் பண்ணுறது அந்த ஹீட்டை வந்து வாங்கி வச்சுக்கும் நல்லா.
எப்போவுமே. அதனால தான் நம்ம கடகடகடன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இல்லைனா இஞ்சி பூண்டு தட்டிட்டும் சேர்த்துக்கலாம். அதோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நான் பேஸ்ட் இருந்தது அதனால போட்டுட்டேன். நானே வீட்டில் அரைச்சி வச்சுருந்தேன், அந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நம்ம நார்மல் பாத்திரத்தில் சேர்த்தா வெங்காயம் வதங்குறதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் மண் சட்டியில் கட கட கடன்னு நல்லா வதங்கிரும். அதான் மண் சட்டியோட ஸ்பெஷலே. இப்போ 2 மீடியம் தக்காளி அதையும் கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாருமே செய்கிறது தான். வெங்காயம் தக்காளி நமக்கு சீக்கிரம் வதங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி சேர்த்துக்கிறது. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட்லேயே தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நான் வந்து வெயிட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் மசியட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம நல்லா வதக்கி ஆற வச்சுருந்த நம்மளோட மசாலா இருக்கு இல்லையா, அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிட்டு அப்புறமாட்டிக்கா அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வதக்கணும் இல்லையா, அந்த பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து அந்த தண்ணியை சேர்த்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். நைஸாக அரைச்சிக்கோங்க, எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். முதல் சேர்த்ததை விட இப்போ நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த அளவுக்கு மசிஞ்சிருச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு தடவை கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, நம்மளோட மசாலா பேஸ்ட் வந்து இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி கொஞ்சம் அந்த கறி வந்து கொஞ்சம் குழம்பு லிக்குடாக அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நான் செஞ்சுருந்தேன். உங்களுக்கு அந்த கறியே வந்து chicken கறி வந்து உங்களுக்கு ரொம்ப கிரேவியாகவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்க்குறத மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். நான் கொஞ்சம் குழம்பு மாதிரி இருந்தால் விரும்பி சாப்பிடுவாங்க, அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுட்டேன். அதனால தான் மிக்சி ஜாரில் கழுவிட்டு சேர்க்குற தண்ணியோட அளவு நான் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருந்தேன். உங்களுக்கு வந்து கிரேவி மாதிரி இருக்கணும் அந்த கறி, chicken கறி அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் குறைச்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா chicken ஆட் பண்ணிக்கலாம். chicken நல்லா மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா 2-3 தடவை தண்ணி சேர்த்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நான் வந்து வேக வைக்கிறேன். 7 நிமிஷத்துலேயே chicken வந்து நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். நம்ம வந்து மண் சட்டியில் பண்ணும்போது அது பயங்கர ஒரு ஸ்பெஷலும் கூட. இதில் சிக்கனோட டைமே ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் தான் சொல்லுவாங்க. அதுவும் மண் சட்டியில் பண்ணும்போது நல்லா வெந்து அப்படியே பூ மாதிரி வந்துடும். அது வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணுறேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு சுவையான chicken satti curry ரெடி. இப்போ நல்லா அந்த மாதிரி நான் கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நம்ம வந்து இது வந்து நல்லா கொதி வந்துருச்சுன்னா நீங்கள் மூடி போட்டுட்டு நீங்கள் சிம் பண்ணியே கூட வேக வச்சுக்கலாம். இப்போ நான் 7 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோ நம்ம சேர்த்துருந்ததை விட கொஞ்சம் நல்லா கிரேவி பக்குவம் மாதிரி இருக்குது. இது இன்னும் ஆறிடுச்சுன்னா இன்னும் கெட்டியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கு இல்லையா, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கமகமன்னு வாசனையாக இருக்கும். நம்ம நார்மலாக chicken குழம்பு chicken கறியெல்லாம் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு கேரளா ஸ்டைலில் நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரொம்ப எங்கள் வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிட்டாங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிறைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் தொடர்ந்து அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த டிஷ் உங்களுக்கு யாருக்கெல்லாம் chicken ரொம்ப பிடிக்கும், சிக்கனில் நிறைய வெரைட்டிஸ்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவீங்கன்னா இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.